சூரியன் லக்னம் அல்லது லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. திருமணம் நடந்துடும், நடந்த பிறகு ஈகோ பிரச்சனைகள் வர்றது, விவாகரத்து வரைக்கும் போகிறதெல்லாம் வந்து அந்த சூரியன் லக்னத்திலேயோ லக்னத்துக்கு ஏழுலையோ இருக்கிற ஜாதகத்தில் இருக்குங்க. நிறைய பார்க்குறோம். அது மாதிரி ராகு கேது லக்னத்திலேயோ லக்னத்துக்கு ஏழுலேயோ ராசிலேயோ ராசிக்கு ஏழுலேயோ இருக்கிறவங்க ஜாதகத்திலேயோ திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது. சரியா? ராகு கேது லக்னம் ராசிகளில் இருந்தால் ஏழில் இருந்தால் பிரச்சனை இருக்கிறது. அது மாதிரி சனி வக்ரம் பெற்ற ஜாதகங்கள், சனி வக்ரம் பெற்ற ஜாதகங்களில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது. குரு வக்ரம் பெற்ற ஜாதகங்கள்லையும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஆணுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது. அதாவது ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால், அதாவது சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஆணுக்கு பிரச்சனை வருதுங்க. அது மாதிரி செவ்வாய் பெண் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால், செவ்வாய் மகரத்தில் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் இருந்தால் அது வந்து திருமண பந்தத்தில் பிரச்சனையை கொண்டு வருது. அதாவது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் கணவனோட பேச்சை மனைவி கேட்க மாட்டான். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் இவங்க கேட்க மாட்டுறாங்க, வாய்ஸ் வெர்சா. சரியா? அடுத்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஜாதகத்தில் சம வலிமை பெறாமல் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும், அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் ஓரளவு ஈக்குவலாக இருக்கணும். மலைக்கும் மடுவுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் இருந்துச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. ஒன்றாம் வீடு அல்லது ஒன்றாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால், லக்னம் அல்லது லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா, அது மாதிரி ஏழாம் வீடு ஏழாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. அது மாதிரி ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீட்டு அதிபதி, ரெண்டாம் வீடுன்றது குடும்பம். சரியா? அப்போ ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. அது கயிறு மாங்கல்ய தோஷம். சரியா? எட்டாம் வீடு எட்டாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் களத்திர தோஷம் இருக்குங்க. நாலாம் வீடு நாலாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சுகஸ்தானம், வீடு தானே, நாலாம் வீடு சுகம் இல்லையா, கம்ஃபர்ட், சுகம், சுகாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. பத்தாம் வீடு பத்தாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருதுங்க. ஏன்னா அதுதான் வருமானம், கர்மா. அப்போ அந்த வீடு பாதிக்கப்பட்டிருந்தாலும், இது நான் பாதிக்கப்பட்டிருந்தால் ரொம்ப இது எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது சொல்கிறேன். சரியா? அப்போ 1 4 1 7 2 8 4 10, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. 1 7 2 8 4 10 இந்த வீடுகள் வீட்டதிபதி.